எங்கே படிக்காங்க? எங்கே படிக்காங்க? போயிட்டு வரேன் பாருங்க. இவங்க தான் படிக்காங்க.
இங்க
பாட்டு எடுத்து
உங்களோட எண்ணங்கள் எல்லாமே சேர்ந்து நல்லபடியா முடிஞ்சிடும். அவ்வளவுதான். எல்லாம் அம்பாள்
கொஞ்சம் அங்கே தள்ளி நின்றுக்கலாமா? பாட்டு
கண்டிப்பா எல்லாம் உங்க வழிகாட்டி தான் எல்லாமே நல்லா இருக்கிறது.
பாட்டு போகிறீங்களா அங்கே?
சிறப்பா எனக்கு ஒரு ஆசீர்வாதம் உங்க வச்சு செய்யறதுக்கு.
நீங்க பெரிய சிவபக்தர்னு, நீங்க பெரிய சிவபக்தர்னு சொல்லி நேற்று காலையில் காலையில்.
ஆமா, 2ஆம் தேதியே சொன்னாங்க. 2ஆம் தேதியில இருந்து வந்துருங்கன்னாங்க. நான் கொஞ்சம் வெளியூர்லயும் வேலை செய்யறேன். ஓசூர்ல வேலை தான். அது எல்லா பக்கமும் பண்ணிட்டு இருக்கிறதுனால போக
வயசுக்காரர் நீ மாதிரி
அது இன்னைக்கு நேத்தான் கிளம்பி வந்தேன். கிளம்பி வந்து சரி இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு
நீக்கி
அதான் எல்லாரையும் பார்த்தா உங்களை காங்கல மேல கேட்டேன்.
மேலே வந்தேன்.
அப்படியா?
சுற்றி பார்க்கலாம்.
பார்த்தேன், சரி காங்கலனால சரி கேட்டேன். கீழே இருப்பாங்க அப்படின்னாங்க.
கொஞ்சம் அங்கே தள்ளு. Thank you.
இவர்தான் இன்ஜினியர். ஒருத்த
இது என்னடா?
பையன் சிங்கப்பூர் போனாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் வந்திருக்காங்களா?
சென்னையில இருந்து
ஆமா, நான் வந்து பார்த்தேன்.
எல்லாமே ரொம்ப
அலங்காரத்துக்கு சரத்துக்கு போய் ஆசா ஃபுல்லா வாங்கிட்டு இருக்கான். சரத்துக்கு அவங்க பொருள் வாங்க என்னன்னு தெரியல. தம்பி சைஸ் எழுதி நான் கொடுத்துட்டு கூப்பிட்டோன்னே அவங்க போய் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்து கிரேன் கிரேன்லாம் பிடிச்சி அவன் நல்லா கொண்டாடுறான். ஆமா ஆமா.
கல்யாணம்.
ரெஸ்பான்சிபிலிட்டி அவர்கிட்ட சொல்லியாச்சு. சொல்லுங்க. இல்ல, இல்ல, அவர் சொன்னது சொல்லுங்க.
வெளியே போய் தான்
பல வருஷம் ஆயிடுச்சு.
குட்டியா இருந்தது, ஃபுல்லா.
தை மாசம் முடிஞ்சுது. அதனால பண்ணோம்னா நான் கண்டிப்பா எனக்கு ஐடியா சஜஷன் கொடுங்க, நான் கேட்பேன், நிறைய பேர் கேள்வி கேட்பேன், சொல்லுங்கன்னு இருக்காங்க. நீங்க எப்போனாலும் கேளுங்கன்னு சொல்லியிருக்கேன். எப்போனாலும் கேளுங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம், என்ன உங்களுக்கு யோசனை வேணாலும் சொல்லுங்கன்னு இருக்கேன். அந்த பத்திரப்பதிவு கேட்க சொல்லியிருக்காங்க. அதையும் நான் கேட்க சொல்லியிருக்கேன். இங்கேயே ஒரு ஆள் பார்த்துட்டேன். இங்கே ஒரு ஆளை பார்த்தா அவர் முடியாது, சொல்லக்கூடாது உடனே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதையும் பார்த்து பேசியிருக்கேன். அதனால அதையும் கொஞ்சம் விசாரிச்சு சொல்லிட்டேன். அம்பாள் சாமி அருள் அனுகிரகம் வந்தா அதான் சொல்லிட்டேன்.
ரெண்டு ரூமு, ஒரு
அவன் கூப்பிடுற சாமியே கும்பிட காட்டுவான்.
வீரமணிக்கு போயிடுவான்.
போக மாட்டான். அவன் கும்பிடுவான். அவன் என்ன சொல்லுவான்னா, அடுத்தவங்க இடம் கொடுக்கக்கூடாது. நான் சில நேரம் இருக்கும்போது நல்லா என்ன ஏற்றுவான் நம்மளை.
அம்மா.
கண்டிப்பா.
வேதிகா.
சாப்பிட எங்கே கொடுக்காங்க? சாப்பாடு எங்கே கொடுக்காங்க?
என்னமா?
சாப்பாடு எங்கே கொடுக்காங்க?
தெரியலம்மா, அது வெளியே தான் இருக்கும்.
வெளியே மேலே ஏறி
நித்யாக்கு நீங்க அண்ணா.
கூட்டமாக இருக்கு. 9 times விரதம் இருந்தோம்னு சொல்லிட்டு 9 நாள் பார்க்கல. கேதாரேஸ்வரர்
உங்கடி வெங்கோடி வா.
இறைநிலை
வாளி நிரப்பிடுங்க.
அவங்களுக்கு ஆர்டர் இல்லை இல்லையா?
வாளியில நிரப்பிடுங்க எல்லாத்தையும்.
ஏம்மா, இப்படி பண்ண.
சாப்பாடு எங்கே கொடுக்காங்க?
தெரியாதும்மா, அங்க போய் பாருங்கம்மா.
அங்கேயா?
படித்திறந்தானே சிறப்பெல்லாம் பேருயா.
கூட்டுள்ள காத்தாயி ஹோண்டா வண்டி காத்தாயி எங்கிருந்தாலும்.
வரிசையில் மலர்கள் அருகம்புல்களை சிவனுக்கு சூடினா செல்வம் பெருகும். சூரியனுக்கு தயிர் விசிறி பழங்கள் பிரச்சனையை தீர்த்து இப்போது எனக்கு நடந்தது. வரிசையில் தர்ம பக்தி கண்டிப்பாக நிறைய சந்தோஷம். கண்டிப்பாக செய்ய முடியும்.
வேற.
அகல் விளக்கில் நவக்கிரகம். கோயில்களில் வீடுகளில் அகல் விளக்கு வைத்து வழிபடுகிறது. அர்த்தம் தெரிந்து கொள்வோம். அகல் விளக்கு 1 சூரியன், நெய் எண்ணெய் திரவம் சந்திரன், திரி புதன், அதில் எரியும் சுவாலை செவ்வாய், இந்த சுவாலையின் நிழல் கீழே ராகு, சுவாலையில் உள்ள மஞ்சள் நிறம் குரு, சுவாலையின் அடியில் அணைத்தவுடன் இருக்கும் கரி சனி, வெளிச்சம் பரவுகிறது இது ஞானம் கேது, திரி எரிய எரிய குறைந்து கொண்டே வருகிற சுக்கிரன் ஆசை. அதாவது ஆசையை குறைத்து கொண்டால் சுகம் என அர்த்தம். ஆசைகள் நம்மை அழிக்கிறது, மோட்சம் கிடைக்காமல் மீண்டும் மீண்டும் கர்மா நம்மை மனித பிறவியாக ஜனனம் எடுக்க செய்கிறது. இதுவே அகல் தீபம் நமக்கு உணர்த்தும். சூப்பர் வெல்டன். அகல் விளக்கில் நவக்கிரகம். கோயில்களிலும் வீடுகளிலும் நாம் அகல் விளக்கு வைத்து வழிபடுகிறோம். இதன் அர்த்தம் தெரிந்து கொள்வோம். அகல் விளக்கு சூரியன், நெய் எண்ணெய் திரவம் சந்திரன், திரி புதன், அதில் எரியும் சுவாலை செவ்வாய், இந்த சுவாலையில் நிழல் கீழே ராகு, சுவாலையில் உள்ள மஞ்சள் நிறம் குரு, சுவாலையில் அடியில் அணைந்து இருக்கும் கரி சனி, வெளிச்சம் வருகிறது தான் கேது, திரி எரிய எரிய குறைந்து கொண்டே வருகிறது சுக்கிரன் ஆசை. ஆசையை குறைத்து கொண்டு சுக்கிரன் தான் நம்மை அழிக்கிறது, மோட்சம் கிடைக்காமல் செய்கிறது. இதனால் மீண்டும் கர்மா நம்மை மனித பிறவி எடுக்க வைக்கிறது.
நான் சொன்னப்பறம் பரமாறு. அவசரப்படாத, நில்லு. இலை போட்டு விட்டோம்.
அப்போ யாரும் போடக்கூடாது, அவசரப்படக்கூடாது. யாரு யாரும் பரவாயில்லைங்கப்பா. ஆ, ரைட், போட, இந்த போடு, இந்த போடு. ஆ, போடலாம், போடலாம்.
கார் சாவி வேணுமா? தொலைஞ்சிருக்கா?
அது நினைச்ச முடியும், தொலைஞ்சு போச்சு. சொல்லியாச்சு. ஆனா
இந்த
கார் சாவி எங்கேயா பார்த்தா எடுத்து கொடுங்க. ஒரு குண்டா உள்ள கார் சாவி.
முன்னாடி நிக்க வேண்டாம்.
சாப்பிட முன்னாடி தயவுசெய்து நிக்காங்க. நாங்க வெளியில வாங்க தயவுசெய்து. உங்களுக்கு அடுத்தா போட்டுருவோம். சாப்பிடும்போது வெக்கமா இருக்கும், கஷ்டமா இருக்கும். சாப்பிட முன்னாடி நிக்காங்க. நம்ம ஆண்கள், பெண்கள், பெண்கள் ஐயா வெளியில வந்து கொஞ்சம் வெளியில வந்துங்க. தம்பி, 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 நம்ம சாப்பிட முன்னாடி நிக்காங்க. அப்ப சாப்பிட முன்னாடி நிக்காங்க, உங்களுக்கு இடம் கண்டிப்பா கிடைக்கும். கொஞ்சம் முன்னாடி வெளியில வந்துருங்க.